mr vijayabaskar தலைமறைவு என்கிற செய்தியெல்லாம் வந்துட்டு இருக்கு. எதற்காக தலைமறைவாக இருக்கிறார்? என்ன வழக்கு பின்னணி சார்?
பிரகாஷ் என்கின்ற ஒரு நண்பர் நாமக்கல்ல பரமத்தி வேலூரில் ஒரு சாதாரண எலக்ட்ரிக் கடை வச்சிருக்கார். எலக்ட்ரிக் கடை வைத்திருக்கிற இந்த பிரகாஷை mr vijayabaskar தன்னுடைய பினாமி ஆக்கிறார். பல கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டதை பிரகாஷை திருப்பி கேட்கிறார். பிரகாஷை கொடுக்க மாட்டார், தலைமறைவாயிடுறார். அமைச்சர் தம்பி, பிரகாஷுடைய சகல மகன் எல்லாம் அன்கோ போட்டு பிரகாஷுடைய மனைவி மகளை கடத்தி கொண்டு போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் 20, அதாவது இவர் பிரகாஷ் என்ன பண்ணுறாரு, தாங்கிட்டு இருந்தால் இந்த சொத்தை எப்படியாவது மிரட்டி எழுதி வாங்கிடுவாங்கன்னு மகளுக்கு தானம் செட்டில்மெண்ட் பண்ணுறார். இதை தெரிந்து கொண்ட அமைச்சர் தரப்பு இவரை தலைமறைவான என்ன பொண்டாட்டி முள்ளை தூக்குடா. தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்கள்லையும் கள்ளச்சாராய சாவு, கள்ளக்குறிச்சி சாவு, கல்வராயமலை சாராயத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடக்குது. கரூரில் அமைச்சரை தேடிட்டு இருக்கானுங்க எல்லா பேரும்.
Aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம கரூர் அரசியல்வாதி செந்தில் பாலாஜி ஏற்கனவே சிறையில் இருக்கிறார். அதே மாதிரி இன்னொரு கரூர் அரசியல்வாதி mr vijayabaskar தலைமறைவு என்கிற செய்தியெல்லாம் வந்துட்டு இருக்கு. எதற்காக தலைமறைவாக இருக்கிறார்? என்ன வழக்கு பின்னணி சார்?
இல்லை, இவர் தலைமறைவு ஆவதற்கு முன்பு இவர் எப்படி அரசியலுக்கு வந்தார் என்பதை சுருக்கமாக பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா எம்ஆர் விஜயபாஸ்கரை செந்தில் பாலாஜிக்கு போட்டியாக உருவாக்கியவர் ஓபிஎஸ். எப்படின்னா, செந்தில் பாலாஜி எப்படி போக்குவரத்து துறை அமைச்சரானார் என்பதையும் நம்ம பேச வேண்டியிருக்கு. சுருக்கமாக சொல்லுவோம். அதாவது திமுக ஆட்சியில் நேரு போக்குவரத்து துறை அமைச்சர், ஜெயலலிதா 4.5 ஆண்டு காலம் திமுக ஆட்சியில் கொடநாடு வாசம். அந்த அம்மா தமிழ்நாடு அரசியலே இல்லை, அந்த அம்மாவுடைய நாடு கொடநாடு.
சைலண்ட் மோட்ல போயிட்டாங்க.
அப்போது தேர்தலுக்கு 6 மாத காலம் இருக்குது. அப்போ தான் அந்த அம்மா வெளி உலகத்துக்கே வருது. கோயம்புத்தூர் ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாடு, கட்சி தொண்டை பூரா வந்து அதில் ரொம்ப உற்சாகமாக இருக்கும். அடுத்த மாநாடு திருச்சியில். திருச்சி மாநாட்டுக்கு பொறுப்பாளர் இளைஞனான செந்தில் பாலாஜி இது கொடுக்கப்படுது. அப்படி கொடுக்கப்பட்ட பிறகு போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கிற நேரு எல்லா ஆர்டிஓ அலுவலகத்துக்கு கூப்பிட்டு லாரி, பஸ்ஸு, வேனு, குட்டி யானை உட்பட எந்த வாகனமும் மாநாட்டுக்கு ஆளை ஏற்றக்கூடாது. அப்படி ஏற்றினால் பர்மிட் ரத்து செய்யப்படும். அறிவிக்கப்படாத ஒரு தடை. மாநாட்டு கூப்பிட்டா யாரும் வரமாட்டேங்கிறான்.
ம்.
யார் அமைச்சர்? யார்?
நேரு.
நேரு. ஆர்டிஓ அலுவலகத்திலிருந்து அதிமுக மாநாட்டுக்கு போனீங்கன்னா உங்கள் பர்மிட் ரத்து. எந்த வண்டி வாகனமே இல்லை. செந்தில் பாலாஜி எப்படியாவது ஜெயலலிதா கூடுற கூட்டம் இல்லைன்னா செந்தில் பாலாஜிக்கு கூட்டம் இல்லை, கூட்டத்தோடு கூட்டமாக காணாம போயிடுவார். அப்போ என்ன பண்ணுவீங்க எனக்கு தெரியாது. 10 லட்சம் பேர் திரளணும். வண்டி, மாட்டு வண்டி, டிராக்டர் மண் இழுக்கக்கூடிய அந்த சரக்கு வாகனம், இப்படி பல லட்சக்கணக்கான வாகனங்களில் கொண்டு வந்து கூட்டத்தை சேர்த்துறார் செந்தில் பாலாஜி. அப்போது ஜெயலலிதா பார்க்குது, எங்கே நோக்கினும் மாட்டு வண்டியும் டிராக்டராக நிற்கிது, லாரி, பஸ்ஸு, வேனு கொடி கட்டி நிற்க வேண்டிய அந்த கூட்டத்தில் என்னவா நிற்கிது? காளை மாடுகளும் விவசாய டிராக்டர்களுமா நிற்கிது,
மனுஷங்க 10 லட்சம் தான், மாடுங்க 5 லட்சம்.
மாடு 5 லட்சம் இருக்கு. அப்போ ஜெயலலிதா பார்த்துட்டு சொல்லுது, 2011 ஆட்சி அதிமுக அமைக்கும், நேருவிடமிருந்து போக்குவரத்து துறை அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் ஒப்படைக்கப்படும். இதுதான் அந்த அம்மா அறிவிச்ச அறிவிப்பு. 2011 அதிமுக ஆட்சி அமைக்குது. அமைச்ச உடனே போக்குவரத்துறை அமைச்சர் யாரு? செந்தில் பாலாஜி.
செந்தில் பாலாஜி.
இதுதான் செந்தில் பாலாஜிக்கு போக்குவரத்து துறை வந்தது. போக்குவரத்து துறை வந்த பிறகு கரூரில் ஒரு ஒன்றிய செயலாளர், குட்டி செயலாளர் MR Vijayabaskar. Senthil Balaji என்ன பண்றாரு? போக்குவரத்துறை அமைச்சர் ஆன பிறகு நீங்க போயஸ் கார்டனில் சசிகலா மட்டும் தங்கியிருக்கு, ஆனால் இளவரசி குடும்பத்தோடு தங்கியிருக்கு. இளவரசியினுடைய கணவர் ஜெயராமன் ஹைதராபாத் திராட்சை தோட்டத்தில் ஜெயலலிதாவுக்கு ஒரு குடநாடை கட்டுகிற பொழுது, ஒரு சிறுதாவூரை உருவாக்குற பொழுது, வாச்சாத்தியில் வெட்டப்பட்ட சந்தன மரங்கள், ஜவ்வாது மரங்கள், செம்மரங்கள் எல்லாம் அங்கே அலங்கார பொருளாக மாறுகிற பொழுது மின்சாரம் தாக்கி இறந்துட்டார்.
இளவரசியுடைய கணவர் விவேக் இருக்கார்ல, ஜெயா டிவி விவேக்னு சொல்லுவாங்க, அவங்க அப்பா. அப்போ தன்னால் அந்த குடும்பம் அழிஞ்சு போச்சேன்னு போயஸ் தோட்டத்தை கொண்டு வச்ச போயஸ் கார்டன் அந்த குடும்பத்தை தத்தெடுத்து கொண்டது, விவேக்கை தத்தெடுத்து கொண்டது. அப்போ செந்தில் பாலாஜி என்ன பண்ணார்? விவேக்கு இளவரசியை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டார். பிடித்த பிறகு ஆக்டிங் சிஎம், நம்ம ஜெயிலுக்கு போனால் ஓபிஎஸ் ஆக்டிங் சிஎம் ஆவாரா? அடிக்கடி ஆக்டிங் சிஎம் ஆவார். அந்த ஆக்டிங் சிஎம்முக்கு செந்தில் பாலாஜி பெயர் பரிந்துரைக்கப்படுகிறது. இப்படி பரிந்துரைக்கப்பட்ட பிறகு ஓபிஎஸ் உஷாராயிட்டாரு. என்னடா நம்ம சீட்டு காலியாயிரும் போல் இருக்க, ஜெயலலிதாவுக்கு பிறகு நிரந்தர முதலமைச்சராக இருக்கலாம், இப்போ டெம்பரவரி முதலமைச்சர், இந்த நாற்காலி போட்டி உருவாயிருச்சு. இப்படி இந்த போட்டிக்கான ஒரு போட்டி உருவாக்கியவர் தான் எம்ஆர்கே விஜயபாஸ்கர். எம்ஆர்கே விஜயபாஸ்கரை நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஆக்குறாரு. சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்க்குறாரு ஓபிஎஸ். இவரை கண்டுபிடித்தவர்கள் யாருன்னா ஒரு பிரபலமான பத்திரிகையாளர், நமது அம்மா ஆசிரியர் மருது அழகராஜும் லட்சுமணன் தான் இவரை கண்டுபிடித்தவர். யார? எம்ஆர் விஜயபாஸ்கரை. எம்ஆர் விஜயபாஸ்கரை கண்டுபிடிச்சு இந்த ஓபிஎஸ் டீமு இப்போ ரெண்டு பேரும் ஓபிஎஸ் தான் இருக்காங்க. இந்த செந்தில் பாலாஜியிடமிருந்து போக்குவரத்து துறையை யாருக்கு கொண்டு வரணும்?
விஜயபாஸ்கர்,
விஜயபாஸ்கருக்கு. அப்போ சிசிடிவி கேமராவை கூட கொஞ்சம் ஓய்வு எடுக்கும். ஆனால் ஓபிஎஸும் மருது அழகராஜும் லட்சுமணனும் ஓய்வே எடுப்பதில்லை. யார வளையம்? செந்தில் பாலாஜிக்கு சிசிடிவி கேமரா சேட்டலைட் கேமரா மாதிரி கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
செந்தில் பாலாஜி
செந்தில் பாலாஜியினுடைய கெட்ட நேரம் கனிமொழிக்கு பிஆர்ஓவாக, அரசு பிஆர்ஓவாக வேலை பார்த்த கலை அரசன், கலைச்செல்வன் அது பேர், அவரு செந்தில் பாலாஜி கிட்ட வர்றார். செந்தில் பாலாஜி வந்ததை சேட்டலைட் கேமரா, சிசிடிவி கேமரா கண்கள் கண்டுபிடிச்சிருச்சு. கண்டுபிடிச்சி என்ன பண்ணுது?
அம்மாண்ட போய் சொல்லிட்டார்
அம்மாட்ட சொல்லுது. அம்மாவுக்கு பிபி செக் பண்ணணும்னா கருணாநிதிக்கிற பேரை சொன்னா அந்த அம்மாவுக்கு பிபி எவ்வளோக்கு வந்துடும்? 300க்கு வந்துடும். கனிமொழினா அது 400க்கு வந்துடும். இந்த ஜெயலலிதா. அப்போ அம்மா கலைச்செல்வம் மூலம் தகவலெல்லாம் போயிட்டு இருக்கு. எங்க?
கனிமொழி.
கனிமொழிக்கு போயிட்டு இருக்கு, கருணாநிதிக்கு போயிட்டு இருக்குன்னு. 2011 அதிகாரத்துக்கு வந்த செந்தில் பாலாஜி முன்னாள் அமைச்சராகிறார், விஜயபாஸ்கர் இந்நாள் அமைச்சராகிறார். இதுதான் இவர் அமைச்சரான கதை. இப்போ என்ன, ஏன் தலைமறைவாயிருக்காரு?
அதாவது செந்தில் பாலாஜியினுடைய அதிகாரம் கரூர்ல குறைக்கப்படணும்.
அதுக்காக MR Vijayabaskar கண்டுபிடிக்கப்பட்டு அவருக்கு போட்டியாக ஓபிஎஸ் ஆல் உருவாக்கப்பட்டவர் தான் MR Vijayabaskar. இந்த MR Vijayabaskar இப்போ தலைமறைவாக இருக்கார். என்னையா பிரச்சனைனா, அவருக்கு பிரகாஷ் என்கின்ற ஒரு நண்பர் நாமக்கல்ல பரமத்தி வேலூரில் ஒரு சாதாரண எலக்ட்ரிக் கடை வச்சிருக்கார். எலக்ட்ரிக் கடை வைத்திருக்கிற இந்த பிரகாஷை MR Vijayabaskar தன்னுடைய பினாமி ஆக்கிறார். போக்குவரத்து கழகங்களுக்கு தேவையான மின்சார சாதனங்களை டெல்லியில் கொள்முதல் பண்ணி, அங்கெல்லாம் பாதி வேலை தான் டெல்லியில் கொள்முதல் பண்ணி போக்குவரத்து கழகங்களுக்கு சப்ளை செய்யக்கூடிய ஒரு பெரிய சப்ளையராக மாற்றுறார். பல கோடி ரூபாய்க்கு தமிழக போக்குவரத்து கழகங்களுக்கு பூரா மின்சார போல்கள் வாங்கப்படுகிறது. பஸ்ஸு ஓடும்போது பார்த்தீங்கன்னா உள்ள லைட்டே எரியாது. பஸ்ஸு புறப்படும் போது லைட் எரியும், உள்ளே உட்காந்துட்டா லைட்டே எரியாது, மினிச்சு மினிச்சுன்னு தான் எரியும்,
மழை பெய்யும் போது வைப்பரை வந்து கையிலே ஆட்டின்னு இருப்பார் சார்.
கையில் ஆட்டிட்டு இருப்பார். அப்போ போர்டில் பேரே தெரியாது. எந்த ஊருக்குயா போகுதுன்னா டிரைவர் தான் கேட்கணும், போர்டெல்லாம் லைட்டே எரியாது. அதே போல் பகலில் ஓடுற பஸ்ஸு, நைட்டில் ஓடுற பஸ்ஸு பூரா ஹெட்லைட் ஒன்று எரியும், ஒன்று எரியாது. இண்டிகேட்டர் லெஃப்டில் போட்டால் ரைட்டில் எரியும், ரைட்டில் போட்டால் லெஃப்டில் எரியும். இப்படி டெல்லி மார்வாடிகள்கிட்ட வாங்கப்பட்ட பல போலி உதிரி மின்சார சாதனங்களை பிரகாஷ் மூலம் அமைச்சர் விஜயபாஸ்கர் பர்ச்சேஸ் பண்ணி பல கோடி ரூபாய் பல சொத்துக்களை வாங்குறாங்க. இப்படி பல சொத்துக்களை வாங்கி அமைச்சருக்கு பல கோடி கடன் கொடுக்குறாரு. அமைச்சர் தம்பி சேகருக்கு பல கோடி கடன். ரெண்டு பேரும் சேர்ந்து பல இடங்களை வாங்குறாங்க, நிலங்களை வாங்குறாங்க, பவர் லூம்ஸ், இப்படி பல கொள்முதல்கள். திடீர்னு ஒரு சண்டை வருது. என்னன்னா, 22 ஏக்கரா ஒரு நிலம் வச்சிருக்காரு தொப்பம்பட்டியில். அந்த பவர் லூம் போகணும், எழுதி எழுதி குடியான்னு கேட்குறாரு. இவர் என்ன சொல்றாரு, உங்க பங்கை கொடுத்துட்டேன், என் பங்குல தானே நிலம் வாங்கியிருக்கேன். ஏண்டா ஏன் அமைச்சர் செல்வாக்கை பயன்படுத்தி தாண்டா வாங்கின, உனக்கு எவன்டா செல்வாக்கு? அமைச்சர் சொன்னா தானே இபி குண்டு பல்பெல்லாம் 500 ரூபாய் பில்லை போட முடியும். அது அல்லாம தமிழ்நாடு முழுக்க போக்குவரத்து கழக டெப்போக்கள், டெப்போலையும் குண்டு பல்பு. ஏன்னா மெர்க்குரி போட்டால் தானே தொழிலாளிகளை வேலை செய்வான், பஸ்ஸை நைட்டில் தானே கழட்டி மாட்டோம், ரிப்பேர் பண்ணணும், அங்கேயும் குண்டு பல்பு. எல்லா மாவட்ட தலைநகர டெப்போக்களிலும் மின்சார கொள்முதல்கள் பூராம எல்லாம் டூப்ளிகேட் ஐட்டம், டெல்லி ஐட்டம். இப்படி பல கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டதை பிரகாஷை திருப்பி கேட்குறார். பிரகாஷை கொடுக்க மாட்டார், தலைமறைவாயிடுறார். தலைமறைவான பிறகு அமைச்சர் தம்பி, பிரகாஷுடைய சகல மகன் எல்லாம் அன்கோ போட்டு பிரகாஷுடைய மனைவி மகளை கடத்தி கொண்டு போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் 20, அதாவது இவர் பிரகாஷ் என்ன பண்ணுறாரு, தாங்கிட்டு இருந்தால் இந்த சொத்தை எப்படியாவது மிரட்டி எழுதி வாங்கிடுவாங்கன்னு மகளுக்கு தானம் செட்டில்மெண்ட் பண்ணுறார். இதை தெரிந்து கொண்ட அமைச்சர் தரப்பு இவரை தலைமறைவான என்ன, பொண்டாட்டி முள்ளையும் தூக்குடா, பொண்டாட்டி முள்ளையும் தூக்கி அந்த சொத்தை எழுதி வாங்கிடுறாங்க. 22 ஏக்கரா 100 கோடி ரூபாய்க்கு போகுமா. இந்த சொத்து எப்படி கைமாறுதுன்னா, இந்த 22 ஏக்கராவுக்கு 1 கோடி ரூபா பணம் கொடுக்குறாங்க. பணத்தை லீகலாக கொடுத்து அந்த அம்மா அக்கௌண்ட்டில் வச்சு, அது வரைக்கும் மனைவி மகளும் இவங்க கட்டுப்பாட்டில், யாருடைய கட்டுப்பாட்டில்? அமைச்சர் கட்டுப்பாட்டில். பணத்தை கொடுத்து அந்த அம்மா பணம் வந்த வரவு அதையும் எடுத்துக்கிறாங்க. இப்படி திட்டமிட்டு 100 கோடி ரூபாய் சொத்துக்கள் அபகரிக்கப்படுகிறது. பிரகாசை கடத்திட்டு போய் வச்சு அடித்து உதைத்து ஒரிஜினல் பத்திரங்கள் கைப்பற்றப்படுகிறது. இப்படி தொடர்ச்சியாக போலீஸ் ஸ்டேஷனில் போனால் வழக்கு எடுக்க மாட்டேங்கிறாங்க. தலைமறைவு, தனக்கு வக்கீல ஆஜராக மாட்டேங்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, நாமக்கல் பரமத்தி வேலூரில் அமைச்சருக்கு எதிராக எனக்கு வழக்கு தொடுக்கிறதுக்கு வழக்கறிஞரே இல்லைங்கிறார்.
இதெல்லாம் எந்த காலகட்டத்தில் சார் நடக்குது?
இதெல்லாம் சமீபத்தில் ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு முந்தி
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு.
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இவ்வளவு நடக்குது. இப்போ நீதிமன்றத்துக்கு போய் உயர் நீதிமன்றத்தில் போய் வழக்கு போடுறாரு பிரகாஷ். உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போட்ட பிறகு உயர் நீதிமன்றம் அமைச்சருக்கு சம்மன் அனுப்புது. எஃப்ஐஆர் போட சொல்லி கரூர் சூப்பரண்டா போலீஸுக்கு ஃபார்வேர்டு பண்ணுறாங்க உயர் நீதிமன்றம். அதே போல் கரூரில் ஏன்னா ஆளுங்க சேர்ந்து இதுவும் நடக்காது. வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. வழக்கு பதிவு செஞ்சு அமைச்சர் விசாரிக்கணும்னு போனால் அமைச்சர் தலைமறைவு. எடப்பாடி கூப்பிட்டு கள்ளச்சாராய சாவு ஆர்ப்பாட்டம் பண்ண அமைச்சர், முன்னாள் அமைச்சரையே காணாம். அதிமுக தொண்டை யார் தலைமையில் ஆர்ப்பாட்டம் பண்ணுவான்? தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்கள்லையும் கள்ளச்சாராய சாவு, கள்ளக்குறிச்சி சாவு, கல்வராயமலை சாராயத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடக்குது. கரூரில் அமைச்சரை தேடிட்டு இருக்காங்க எல்லா பேரும். முன்னாள் அமைச்சர் MR விஜயபாஸ்கரை ஒருவேளை கள்ளச்சாராயம் அவருக்கு எதுக்கு எதை குடிச்சிட்டாரு என்னமோன்னு அவரையே காணோம்.
இப்போ இது எடப்பாடிக்கு ஏதாவது பாதகத்தை ஏற்படுத்துமா சார்? ஏற்கனவே அதிமுக வந்து ஒரு ஸ்டேபிள் இல்லை, பல்வேறு பிரச்சனைகள் இருக்குன்றது நம்ம பேசியிருக்கோம். நீங்கள் சொல்கிற வார்த்தையின்படியே அதிமுக அழியாது அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடியுது சார். ஆனால் ஒரு ஒரு தலைவர்களுக்கும் இது மாதிரியான பிரச்சனைகள் இருப்பதை எப்படி பார்க்குறீங்க? இப்போ அமைச்சர் கைது வரைக்கும் போயிட்டுச்சு, இது என்ன விதமான நெருக்கடியை இபிஎஸ்க்கு ஏற்படுத்தும் சார்?
அதாவது எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் 70 மாவட்ட செயலாளர்கள். இப்போ அதையும் என்ன பண்ணுங்கிறாரு, 234 தொகுதியை ரெண்டாக பிரித்து 234னா 116 மாவட்ட செயலாளர் போடணுங்கிறார். 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர். 234 தொகுதி இருக்குது. 234 நீங்கள் ரெண்டாக்குனா ஏறக்குறைய 116 மாவட்ட செயலாளர் போடணும். அப்போ தான் நம்ம ஆட்சிக்கு வர முடியும்னு நினைக்கிறாரு. இந்த நேரத்தில் மாவட்ட செயலாளர்கள் முன்னாள் மந்திரிகளை பல பேர் தலைமறைவாக இருக்கான். ஏன் அங்கங்கே ஊழல் பண்ணிட்டு நீதிமன்றத்துக்கு போனால் நீதிமன்றம் வாரண்டு இஷ்யூ பண்ணுது, ஜெயிலுக்கு போகணும், தப்பி ஓடிட்டு இருக்காங்க. எல்லா மாவட்ட செயலாளர்களும் வழக்கு நிலுவையில் இருக்குது. எல்லா முன்னாள் மந்திரிகளுக்கும் வழக்கு நிலுவையில் இருக்குது. வேலுமணி பேரில் இருக்குது, தங்கமணி பேரில் இருக்குது, வீரமணி பேரில் இருக்குது. எல்லாம் நில அபகரிப்பு கேஸ் தான். சத்யா மேலே இருக்குது, நம்ம டி நகர் சத்யா மாவட்ட செயலாளர் மேலே இருக்குது, விருகை ரவி மேலே இருக்குது. Real estate broker double document தானே எம்எல்ஏ வாங்குறாங்க பணம் கொடுத்து. அதிமுக திமுக ரெண்டு பக்கமே டபுள் டாக்குமெண்ட். ஒரு டாக்குமெண்ட் வந்து அதையே போய் ரிஜிஸ்ட்ரேஷன் நகல் எடுத்து அடிச்சு கிடிச்சு போட்டு, ஏய் எனக்கு சொந்தமானதுல சொத்து, ஏன் எனக்கு சொந்தமானது, ஏன் சரி ஆளுக்கு பாதி வச்சுக்கலாம்,
அந்த டிடியை விட்டுறாங்க, இந்த டிடியை பிடிச்சிக்கிறாங்க சார்.
இப்படி இருக்கு. அப்போ mr vijayabaskar கண்டிப்பாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார். இல்லைன்னா பிரகாஷோட இப்போ சமரசம் பேசிகிட்டு இருக்காராம், கேஸை வாபஸ் வாங்கு, பாதியை கொடுத்துற பாதியை நான் வச்சுக்கிறேன், ஆளுக்கு பாதி, உன்னை நான் அடிக்க மாட்டேன், உதைக்க மாட்டேன். ஏன் என்ன நான் தானே உனக்கு டூப்ளிகேட் எலக்ட்ரிக் சாமானை வாங்கி சப்ளை பண்ண சொல்லி நான் தானே உனக்கு பில்லை போட்டு பாசு கொடுத்தேன், என்னை வச்சு தானையா பல நூறு கோடி சம்பாரிச்சேன், லைட்டு எரியுதோ எரியலையோ பில்லு வந்துருச்சா இல்லையா உனக்கு? இப்படி இப்போ பஞ்சாயத்து நடந்துகிட்ருக்கு. அப்போது பிரகாஷை பொறுத்தவரை பிரகாஷ் மனைவி மகள் எல்லாருமே சமரசமே ஆக வேண்டாம். பட்ட கஷ்டம் எல்லாம் பட்டாச்சு, கடத்தப்பட்டாச்சு, அடைக்கப்பட்டாச்சு, உதைக்கப்பட்டாச்சு. நீங்கள் பிரகாஷை 2 முறை கடத்திட்டு போய் அடித்து ரோட்டில் தூக்கி வீசிட்டு போயிருக்காங்க. இனி சமரசமே இல்லை அப்படிங்கிறார் பிரகாஷ். நீதிமன்றம் தான் தீர்வுங்கிறாரு. ஆனால் அமைச்சர் இன்னும் முன்ஜாமீன் கிடைக்கல. அமைச்சருக்கு முன்ஜாமீன் கிடைத்தால் அமைச்சர் ஆமாம் ஆமாம்.
இல்லை, அது தள்ளுபடி பண்ணிட்டாங்க சார், முன்ஜாமீனை தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
அப்போ கண்டிப்பாக காவல்துறை கைது செய்ய தயங்குது. ஏன் தயங்குது?
அமைச்சர் எங்கே அந்தமானுக்கா போயிருப்பார்? போட்டில் எங்கேயோ பதுங்கி இருக்காரு. தொப்பம்பட்டி பக்கம் தான் எங்கேயோ பதுங்கி இருப்பார். அவர் ஏன் கைது செய்ய மாட்டேங்கிறீங்க? காவல்துறையும் இதில் தடுமாற்றமாக இருக்குது. லோக்கல் அமைச்சர், கரூரில் இருக்கக்கூடிய லோக்கல் அமைச்சர்கள் என்ன பண்ணுறாங்க? ஏதோ ஒரு வகையில் மணல் வியாபாரத்தில் பார்ட்னர்கள். அதனால் எம்ஆர் விஜயபாஸ்கரை திமுக காப்பாற்றுகிறது, திமுக காவல்துறை காப்பாற்றுகிறது. முன்ஜாமீன் கிடைக்க வரைக்கும் கைது செய்யலைன்னா மக்கள் என்ன பேசுவான்? வீரப்பனையே பிடிச்ச போலீஸ் நீங்க இல்லையா? தமிழ்நாடு போலீஸ் யாரை பிடிச்சிங்க? சந்தனக்காட்டு வீரப்பனையே போய் பிடிச்ச நீங்க விஜயபாஸ்கரை பிடிக்க முடியாதா? பிடிக்க முடியும். ஆனால் ஜாமீன் வருகிற வரை நீ வந்து தலைமறைவாக இருந்துக்க. என்போர்ஸ்மெண்ட் இன்னும் தேடிட்டே இருக்கு. செந்தில் பாலாஜி தம்பி அசோக்க, அவர் என்ன அமெரிக்கா தப்பிச்சா போயிட்டாரு? இங்கே தான் இருக்காரு. ஆனால் என்போர்ஸ்மெண்ட் பிடிக்காது. எல்லாம் அப்பாவி மக்களை தாயா முட்டிக்கு முட்டி அடிப்பான். ஜெயிலில் போட்டு ஜெயராஜ் பென்னிசியும் அடிச்சே கொள்ளுவானுங்க. ஆனால் பட்டுக்கோட்டை பாட்டு தான் நமக்கு ஞாபகம் வருது. பட்டப்பகல் திருடர்களை எல்லாம் பட்டாடைகள் மறைக்குது, பாவம் பஞ்சையை திருடர் என்று அடிக்குது. ஏழை வலை கிடைச்சா முட்டிக்கு முட்டி போட்டு அடிக்கிற போலீஸு எம்ஆர் விஜயபாஸ்கர் வீட்டு பக்கமே போக மாட்டேங்குது. எம்ஆர் விஜயபாஸ்கர் கரூரில் புறநகர் பகுதியில் பதுங்கி இருக்காரு. பிரகாஷ் சொல்றாரு, அவரை பிடிக்க மாட்டேங்கிறாங்க போலீஸு. முன்ஜாமீன் கிடைக்கிற வரை அவர் தலைமறைவாக இருப்பார். போலீஸ் தேடப்படுகிற குற்றவாளியாக தேடிட்டு இருக்கு. ஆனால் காவல்துறை என்ன அடித்து உதச்சி கடத்திட்டு போய் பல குற்றவாளிகளை நான் காமிக்கிறேன், அவர்களெல்லாம் கைது செய்யலை. எம்ஆர் விஜயபாஸ்கரை பொறுத்தவரை எம்ஆர் விஜயபாஸ்கர் இது போன்ற பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை இதே போல அபகரித்து வச்சிருக்கார். பல பேர் வழக்கு தொடுக்க பயப்படுறாங்க. வழக்கு தொடுத்தால் விஜயபாஸ்கர் பல ஆண்டு கால சிறையிலேயே கிடக்கணும். பல அமைச்சர்கள் இப்படி தான். வேலூரில் வீரமணி மேலே வழக்கு இருக்குது, தங்கமணி மேலே வழக்கு இருக்குது, பல பேர் மேலே, கோயம்புத்தூரில் வேலுமணி மேலே வழக்கு, புதுக்கோட்டையில் ஹெல்த் விஜய அமைச்சராக இருக்கிற போது அதிகாரத்தை பயன்படுத்தி ராஜேந்திர பாலாஜி அவர் காரில் மாறி மாறி கர்நாடகா, கேரளா, ஆந்திரா எங்கெங்கேயோ மாறு வேஷம்லாம் அலைகிறாரு.
ராஜேந்திர பாலாஜி விட்டீங்க.
காரை மாறி மாறி இப்படி எல்லாம் என்ன பிஸ்னஸ்ஸு? எல்லாம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் தான். ஆக அதிமுக அமைச்சர்கள் அத்தனை பேருமே ஏழை எளிய மக்களுடைய வயிற்றில் அடித்து பிரகாச எம்ஆர் விஜயபாஸ்கர் எழுதி வாங்கினதைப் போல பல சொத்துக்கள் அபகரிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் நீங்கள் ஜெயலலிதா 2011 ஆட்சிக்கு வந்தோடனையும் திமுக 6/11 செஞ்ச நில அபகரிப்பு மோசடிக்காக எல்லா மாவட்ட தலைநகரையும் ஒரு எஸ்பி ஆஃபீஸை போட்டு யார் யார் நிலத்தை அபகரித்து திமுக எடுத்தானோ இதெல்லாம் புகார் கொடுக்கணும். மக்கள் கூட்டம் கூட்டமாக புகார் கொடுத்தான். இப்போ திமுக ஆட்சியில் அதிமுக யார் யார் நிலத்தை அபகரிச்சானோ அந்த புகாரை கொடுன்னு சொன்னால் கூட்டம் கூட்டமாக நிற்பான். ஆனால் திமுக மறைமுக பேரம் பேசிக்குது.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார், இந்த வழக்கில் என்ன நடக்குதுன்றத. தலைமறைவாக இருக்காரு, இது காவல்துறை கண்டுபிடிக்குதா இல்லையான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்து நிற்கிறோமா. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.